ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதிமூன்று எதிர்கால மனுக்களின் வர்ணனை என்னும் பதிமூன்றாம் அத்தியாயத்தின் சுருக்கம். பதினான்கு மனுக்களில் ஆறு மனுக்கள் ஏற்கனவே விவரிக்கப்பட்டு விட்டனர். இப்போது இந்த அத்தியாயம் தொடர்ந்தாற்போல ஏழாவது மனுவிலிருந்து பதினான்காம் மனு வரை ஒவ்வொருவராக விவரிக்கும். விவஸ்வானின் புதல்வராகிய ஏழாவது மனு ஸ்ராத்த தேவர் என்று அறியப்படுகிறார். அவருக்கு இக்ஷ்வாகு, நபகர், திருஷ்டர், சர்யாதி, நரிஷ்யந்தர், நாபாகர், திஷ்டர், தருஷர், புருஷத்ரர் மற்றும் வசுமான் என்ற பெயர்களை கொண்ட பத்து புதல்வர்கள் உள்ளனர். இந்த மன்வந்திரத்தில் அல்லது மனுவின் ஆட்சி காலத்தில் தேவர்களுக்கிடையில் ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், விஸ்வதேவர்கள், மருத்துக்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் ரிபுக்கள் ஆகியோர் இருக்கின்றனர். ஸ்வர்கராஜனான இந்திரன் புரந்தரன் என்று அழைக்கப்பட்டார். மேலும் ஏழு ரிஷிகள் கஷ்யபர், அத்ரி, வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், கௌதமர், ஜமதக்னி மற்றும் பரத்வாஜர் என்று அழைக்கப்பட்டனர். மனுவின் இந்த ஆட்சி காலத்தில் பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணு கஷ்யபரின் புதல்வராக அதிதியின் கருவில் அவதரிக்கிறார். எட்டாவது மனுவின் ஆட்சி காலத்தில் சாவர்ணி மனுவாக இருக்கிறார். அவரது புத்திரர்கள் நிர்மோகரை தலைமையாக கொண்டுள்ளனர். மேலும் தேவர்களுக்கிடையில் சூதபர்கள் சூதபாக்கள் உள்ளனர். விரோச்சனரின் புதல்வராகிய பலி இந்திரனாக இருக்கிறார். மேலும் காலவர் மற்றும் பரசுராமர் ஆகியோர் ஏழு ரிஷிகளுக்கிடையில் அடங்குவார்கள். மனுவின் இந்த யுகத்தில் பரமபுருஷ பகவானின் அவதாரமாக சார்வபௌமர் தோன்றுகிறார். இவர் தேவகுஹ்யருக்கும் சரஸ்வதிக்கும் புதல்வராக பிறக்கிறார். ஒன்பதாவது மனுவின் ஆட்சி காலத்தில் தக்ஷ சாவர்ணி மனுவாக இருக்கிறார். அவரது புதல்வர்கள் பூதகேதுவை தலைமையாக கொண்டுள்ளனர். தேவர்களுக்கிடையில் மரீச்சி கர்ப்பர்கள் அடங்குவார்கள். அத்புதர் இந்திரனாவார். மேலும் ஏழு ரிஷிகளுக்கிடையில் தியு தியுதிமானும் அடங்குவார்கள்.
மனுவின் இந்த ஆட்சி காலத்தில் ஆயுஷ்மானுக்கும் அம்புதாராவுக்கும் மகனாக ரிஷபதேவர் அவதரிக்கிறார். பத்தாவது மனுவின் ஆட்சி காலத்தில் பிரம்மசாவர்ணி மனுவாக இருக்கிறார். அவருடைய மகன்களுக்கிடையில் பூரிஷேஷனரும் அடங்குவார்கள் அடங்குவார் பூரிஷேனரும் அடங்குவார். ஹவிஷ்மானும் மற்றவர்களும் ஏழு ரிஷிகள் ஆவார்கள். தேவர்களுக்கிடையில் சுவாசனர்களும் அடங்குவார்கள். சம்பு இந்திரனாவார். மனுவின் இந்த ஆட்சி காலத்தில் விஸ்வக்சேனர் அவதரித்தார். இவர் சம்புவின் ஒரு நண்பரும் விஷூச்சியின் கருவில் பிறந்தவரும் ஆவார். இவர் விஸ்வரஷ்டர் என்ற பெயர் கொண்ட ஒரு பிராமணரின் வீட்டில் பிறந்தார். பதினொன்றாவது மனுவின் ஆட்சி காலத்தில் தர்மசாவர்ணி மனுவாக இருக்கிறார். இவருக்கு சத்தியதர்மர் முதலான பத்து புதல்வர்கள் உள்ளனர். தேவர்களுக்கிடையில் விகங்கமர்கள் உள்ளனர். இந்திரன் வைத்ருதர் எனப்படுகிறார். அருணரும் மற்றவர்களும் ஏழு ரிஷிகள் ஆவார்கள். இந்த மன்வந்தரத்தில் தர்மசேது அவதாரமாக தோன்றுகிறார். இவர் வைத்ருதாவித்னிக்கும் ஆரியகருக்கும் பிறந்தவர். பனிரெண்டாவது மனுவின் ஆட்சி காலத்தில் ருத்ர சாவர்ணி மனுவாக இருக்கிறார். இவரது மகன்கள் தேவவானை தலைமையாக கொண்டுள்ளனர். ரிகதர்களும் மற்றவர்களும் தேவர்கள். ருததாமா என்பவர் இந்திரன். தபோமூர்த்தியும் மற்றவர்களும் ஏழு ரிஷிகள். சுதாமா அல்லது ஸ்வதாமா அவதார புருஷராவார். இவர் சூன்ருதாவின் கருவத்தில் கருவில் பிறந்தவர் பிறந்தவர். இவரது தந்தையின் பெயர் சத்யஹச சத்யசகர் என்பதாகும். பதிமூன்றாவது மனுவின் ஆட்சி காலத்தில் தேவசாவர்ணி மனுவாக இருக்கிறார். அவரது புத்திரர்களுள் சித்திரசேனரும் ஒருவர். சுகர்மாக்களும் மற்றவர்களும் தேவர்கள். திவஸ்பதி இந்திரன். மேலும் ரிஷிகளுள் நிர்மோக நிர்மோகரும் ஒருவர். தேவஹோத்திரருக்கும் பிருகதிக்கும் பிறந்தவரான யோகேஸ்வரர் மன்வந்திர அவதாரம். பதினான்காவது மனுவின் ஆட்சி காலத்தில் இந்திர சாவர்ணி மனுவாக இருக்கிறார். அவரது மகன்களுக்கிடையில் உருவும் கம்பீரரும் அடங்குவர். பவித் பவித்திரர்களும் மற்றவர்களும் தேவர்களாக இருக்கிறார்கள். சுச்சி இந்திரனாக இருக்கிறார். ரிஷிகளுக்கிடையில் அக்னியும் பாகுவும் அடங்குவார்கள். இந்த மன்வந்தரத்தின் அவதாரம் பிருகத்பானு எனப்படுகிறார். இவர் சத்ராயனருக்கும் விதானாவுக்கும் மகனாக பிறக்கிறார். இந்த மனுக்களுடைய ஆட்சி காலங்களில் மொத்த கால அளவு ஆயிரம் சதுர்யுகங்கள் அல்லது நாற்பத்தி மூன்று கோடி ஆண்டுகள் என கணக்கிடப்படுகிறது.